Tamil Bucket சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களோட வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வரணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். சென்னையில் இருக்கக்கூடிய மதுரவாயில் டு தாம்பரம் வந்துட்டு ஒருத்தர் தன்னோட டூ வீலர் எடுத்துட்டு நண்பர் பின்னாடி உட்கார வச்சுட்டு போயிட்டு இருந்திருக்காரு. ஸோ ஹெல்மெட்டு எல்லா விஷயமும் வந்துட்டு ஒழுங்காக தான் வச்சுட்டு போயிட்டு இருந்திருக்காரு. ஸோ திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா அவரோட பைக் வந்து தீப்பட்டி எரிய ஆரம்பிச்சிருச்சு ஓட்டிகிட்டு இருக்கும் போதே. ஸோ என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல், அவரோட ஸ்டாப் பண்ணுறதா என்ன பண்ணுறது தெரியாமல் பின்னாடி இருக்கிற அவரோட நண்பர் வந்துட்டு கீழே குதிச்சு வந்துட்டு அவர் வந்து அப்படியே வந்து ரோட்டில் விழுந்துட்டாரு. பைக் ஓட்டிட்டு இருந்த அந்த நபர் வந்துட்டு தீயில வந்து கருகி துரதிருஷ்டவசமாக அவர் வந்து சம்பவ இடத்திலே இறந்துட்டாரு. ஸோ எல்லாம் உடனே போலீஸ் எல்லாம் வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணி பார்க்கும்போது ஒரு விஷயம் தெரிய வந்திருக்கு. அதாவது பைக்கில் வந்து பெட்ரோல் டேங்க்ல பெட்ரோல் டேங்க் வந்து ஃபுல் பண்ணி இருந்தாலும் இந்த பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்றாங்க. கலப்பட பெட்ரோலை ஊத்துனாலும் இந்த பிரச்சனை வந்து வர்றதுக்கான கா வாய்ப்பு இருக்கு. பைக் சர்வீஸ் வந்து ஒழுங்காக பண்ணலனாலும் இந்த பிரச்சனைகள் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. மிக முக்கியமாக வந்து அடுத்து வரப்போது வந்து சம்மர் டைம். ஏற்கனவே வந்து சம்மர் மே வரத்துக்கு முன்னாடியே வெயில் பயங்கரமாக பிச்சு கொளுத்துது எல்லாரையும். ஸோ வெயில் காலத்தில் இந்த பைக்குக்கு வந்து எரியறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் டூ வீலர் வச்சுட்ருக்கீங்க அப்படின்னா தயவு செஞ்சு உங்கள் அருகில் இருக்கக்கூடிய சர்வீஸ் சென்டர் கூட்டிகிட்டு போய் உங்கள் டூ வீலர் வந்து நல்ல கண்டிஷனில் இருக்கா அப்படின்னு சர்வீஸ் பண்ணிக்கோங்க. முக்கியமாக ரொம்ப அதிகமாக வெயில் எங்கே படுதோ அங்கே வந்து உங்களோட டூ வீலரை வந்து பார்க் பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. ஸோ ஏற்கனவே நம்ம சென்னையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏசி ஒழுங்காக சர்வீஸ் பண்ணாமல் ஷார்ட் சர்க்கியூட் ஆகி ஒரு குடும்பம் வந்துட்டு அதுக்குள்ளே இருந்து வந்த அந்த கேஸ்னால வந்துட்டு குடும்பமே அவங்களோட உயிர் வந்து இழந்திருக்காங்க. ஸோ இந்த ஒரு துயர சம்பவத்துக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பைக்கு கூட ஒழுங்காக சர்வீஸ் பண்ணாமல் இருந்தால் இந்த மாதிரியான பிரச்சனைகள் நடக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ தயவு செஞ்சு வெயில் காலத்தில் ஏசியும் நீங்கள் யூஸ் பண்ணுறவங்க கண்டிப்பாக யூஸ் பண்ணுவீங்க. ஸோ அதே மாதிரி ஏசியும் சர்வீஸ் பண்ணுங்கள், உங்களோட பைக்கையும் வந்து கண்டிப்பாக சர்வீஸ் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களோட நண்பர்களுக்கு, உங்களுக்கு நீங்கள் நல்ல நல்லது நினைக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த பதிவையும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ உடனே நீங்கள் இந்த இந்த பதிவை கேட்ட உடனே நீங்கள் ஏசி பைக் எல்லாம் சர்வீஸ் பண்ணீங்க இல்லைங்களா அப்படிங்கிறதும் செக் பண்ணுங்கள். Tamil Bucket சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களோட வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வரணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.